ஆ ரெடி.
ஆ பேச பேசலாமா?
பேசுங்க.
ஓகே சார், நான் சொல்ல போற மேட்ரு எல்லாமே ரியாலிட்டி தான்.
நாங்களும் ரியாலிட்டியா சொல்றோங்க மக்களே. நம்ம லட்சுமி ஏஜென்சி பாத்தீங்கன்னா இந்த வருஷம் மட்டும் இல்ல, எல்லா வருஷமே தீபாவளி ஆஃபரா கொடுத்துட்டு இருக்கோம், ஓகேங்களா? நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா பதினேழு இன்ச்ல இருந்து ஆஃப்டர் நூறு இன்ச் வரைக்குமே டிவி இருக்குது. இப்போ பதினேழு இன்ச் டிவி பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங் பிரைஸ் மூவாயிரம் ரூபாயில இருந்து டிவி ஸ்டார்ட் ஆகுது. இருபத்தி நாலு இன்ச் டிவி, இந்த இருபத்தி நாலு இன்ச் டிவி பாத்தீங்கன்னா வெறும் ஐயாயிரத்தி ஐநூறு மட்டும் தான். இந்த டிவி வாங்குறப்ப உங்களுக்கு பாத்தீங்கன்னா ஸ்டெபிலைசர் ஒன்னு, வால் மவுண்ட் ஸ்டாண்ட் ஒன்னு ஃப்ரீயா வந்துரும் உங்களுக்கு. முப்பத்தி ரெண்டு இன்ச் நார்மல் டிவி, இந்த நார்மல் டிவி பாத்தீங்கன்னா வெறும் ஏழாயிரத்தி ஐநூறு மட்டும் தான் வரும் உங்களுக்கு. இந்த டிவி வாங்குறப்ப உங்களுக்கு ஸ்டெபிலைசர் ஒன்னு, வால் மவுண்ட் ஸ்டாண்ட் ஒன்னு ஃப்ரீயா வந்துரும் உங்களுக்கு. முப்பத்தி ரெண்டு இன்ச் ஆண்ட்ராய்டு ஸ்மார்ட் டிவி, இந்த டிவி வாங்குறப்ப உங்களுக்கு பாத்தீங்கன்னா ஸ்டெபிலைசர் ஒன்னு, வால் மவுண்ட் ஸ்டாண்ட் ஒன்னு, த்ரீ டி கிளாஸ் வந்துரும் உங்களுக்கு. இந்த டிவியோட ரேட் பாத்தீங்கன்னா வெறும் எட்டாயிரத்தி ஐநூறு மட்டும் தான். நாற்பது இன்ச் ஸ்மார்ட் ஆண்ட்ராய்டு டிவி, இந்த டிவியோட ரேட் பாத்தீங்கன்னா வெறும் பன்னெண்டாயிரத்தி ஐநூறு மட்டும் தான். இந்த டிவி வாங்குறப்ப பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டெபிலைசர் ஒன்னு, வால் மவுண்ட் ஸ்டாண்ட் ஒன்னு, த்ரீ டி கிளாஸ் ஒன்னு, உங்களுக்கு சவுண்ட் பார் ஒன்னு, ஸ்பீக்கர் ஒன்னு ஃப்ரீயா வந்துரும். நம்ம அடுத்து பார்க்க போது நாற்பத்தி மூணு இன்ச் ஆண்ட்ராய்டு ஸ்மார்ட் டிவி, இந்த டிவியோட ரேட் பாத்தீங்கன்னா வெறும் பதினாலு ஐநூறு மட்டும் தான் உங்களுக்கு. இந்த டிவி வாங்குறப்ப பாத்தீங்கன்னா உங்களுக்கு stabiliser, wall mount stand, sound bar, three D glass ஒன்னு ஃப்ரீயா வந்துரும் உங்களுக்கு. ஐம்பது இன்ச் ஸ்மார்ட் ஆண்ட்ராய்டு டிவி, இந்த டிவி வாங்குறப்ப உங்களுக்கு பாத்தீங்கன்னா ஸ்டெபிலைசர் ஒன்னு, வால் மவுண்ட் ஸ்டாண்ட் ஒன்னு, சவுண்ட் பார் ஸ்பீக்கர் ஒன்னு, த்ரீ டி கிளாஸ் ஒன்னு வந்துரும் உங்களுக்கு. இந்த டிவியோட ரேட் பாத்தீங்கன்னா வெறும் இருபத்தொன்னு ஐநூறு மட்டும் தான். ஐம்பத்தஞ்சு இன்ச் ஸ்மார்ட் ஆண்ட்ராய்டு டிவி, இந்த டிவி வாங்குறப்ப உங்களுக்கு பாத்தீங்கன்னா ஸ்டெபிலைசர் ஒன்னு, வால் மவுண்ட் ஸ்டாண்ட் ஒன்னு, சவுண்ட் பார் ஸ்பீக்கர் ஒன்னு, உங்களுக்கு த்ரீ டி கிளாஸ் ஒன்னு, அப்புறம் ஃபைவ் ஃபைவ் ஒன்று டார்கெட் ஹோம் தியேட்டர் ஒன்று உங்களுக்கு. இதெல்லாம் சேர்த்து உங்களுக்கு இருபத்தெட்டு ஐநூறு மட்டும் தான். அறுபத்தஞ்சு இன்ச் ஸ்மார்ட் ஆண்ட்ராய்டு டிவி, ஓகேங்களா? உங்களுக்கு இந்த டிவி வாங்குறப்ப உங்களுக்கு பாத்தீங்கன்னா ஸ்டெபிலைசர் ஒன்று, வால் மவுண்ட் ஸ்டாண்ட் ஒன்று, சவுண்ட் பார் ஸ்பீக்கர் ஒன்று, உங்களுக்கு ஃபைவ் ஃபைவ் ஒன்று, டார்கெட் ஹோம் தியேட்டர் ஒன்று, உங்களுக்கு த்ரீ டி கிளாஸ் ஒன்று, இதெல்லாம் சேர்த்து உங்களுக்கு நாற்பதாயிரத்தி ஐநூறு மட்டும் தான் உங்களுக்கு. நம்ம லட்சுமி ஏஜென்சில பாத்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி நாலு இன்ச்ல இருந்து நூறு இன்ச் வரைக்குமே டிவி அவைலபிளா இருக்கு உங்களுக்கு. அது போக பாத்தீங்கன்னா இஎம்ஐ வசதி இருக்கு. நம்ம ஈரோடு மாவட்டம் ஃபுல்லாமே இஎம்ஐ பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம், ஓகேங்களா? உங்களுக்கு எந்த டிவி வாங்கினாலும் ஸ்டார்டிங் சின்ன அமௌண்ட் கட்டினா போதும், உங்களுக்கு இஎம்ஐ பண்ணி கொடுத்துடலாம். இந்த ஆஃபர் பாத்தீங்கன்னா நம்ம தீபாவளில இருந்து நியூ இயர் வரைக்குமே கொடுக்க போறோம். நம்ம லட்சுமி ஏஜென்சி எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா ஈரோடு மாவட்டத்துல கருங்கல் பாளையத்துல கலைஞர் நகர்ல இருக்கு, ஓகேங்களா? உங்களுக்கு வேற ஏதாச்சும் டவுட் இருந்தா ஸ்கிரீன்ல தெரியும் நம்பருக்கு கால் பண்ணி கேட்டுங்க. நன்றி, வணக்கம் மக்களே.